ஹலோ, யூரின் மோஷன் இதெல்லாம் வந்து 90% நம்ம கண்ட்ரோலில் இல்லாமல் இருக்கும். ஒரு 10% நிச்சயமாக நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம் அதை. பட் எப்படி இருந்தாலும் இது ரெண்டுமே ஹேபிட்ஸ். ஃபுட் ஹேபிட்ஸ் அப்படிங்கிறது சாப்பிட்டு பழகிறது, பவல் ஹேபிட்ஸ் அப்படிங்கிறது இந்த மோஷன் போகிறது. இதை நம்ம ஒரு ஷெட்யூல் வச்சு ஒரு கரெக்டான டைமில் போய் பழக்கப்படுத்துகிறோம். மோஷன் போகிறதுக்குன்னு சில பேர் ஸ்மோக் பண்ணுவாங்க, பேப்பர் படிப்பாங்க, ஒரு 2 டம்ளர் தண்ணி குடிப்பாங்க. இந்த மாதிரி நம்ம பவல்ஸை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு கண்டிஷன் இந்த மாதிரி பண்ணி வைப்பாங்க. பட் இது மோஷன் போகிறதுக்கு, டாய்லெட் போகிறதுக்கு ஓகே, பட் யூரின் போகிறது அப்படி இல்லை. விளையாட்டாக சொல்லுவாங்க, ஆத்திரத்தை அடக்கலாம், பட் இதை அடக்க முடியாது அப்படின்னு. அது ஒரு வகையில் உண்மைதான். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்கள அறியாமலேயே ஏதோ ஒரு காரணத்தினால யூரின் போகிறதையும் அடக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லை ஷிஃப்ட் டைமில் சில பேர் இந்த மாதிரி பழக்கப்படுத்துவாங்க, ஒரு பயத்தினால கண்ட்ரோல் பண்ணுவாங்க, இல்லை ட்ராவலிங் டைமில் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இதெல்லாம் எப்போவாவது நடந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் பழகிட்டே இருந்தாங்கன்னா அந்த சென்சேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சு இந்த பழக்கத்தை அவங்களே உண்டாக்கிடுவாங்க. இது எந்த அளவுக்கு நம்ம உடலை பாதிக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு அதனுடைய விளைவுகள் தெரியறது இல்லை. யூரினரி பிளாடருங்கிறது ஒரு மசில் தான். அந்த மசில் ஸ்ட்ரெச் ஆகி அது ஃபில்லப் ஆகும்பொழுது நமக்கு அந்த போகணுங்கிற சென்சேஷன் வருது. இந்த மசில் ஸ்ட்ரெச் ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் பிரெயினுக்கு போகுது. எப்போ போகும்னா, half of the bladder fill up ஆகும்பொழுது ஒரு இன்ஃபர்மேஷன் போகும். அப்போ அந்த பிரெயின் என்ன சொல்லும் அப்படின்னா, வெயிட், இன்னும் கொஞ்சம் ஃபில்லப் ஆகட்டும், உனக்கு ஒரு டைம் வரும்போது அந்த மசில்ஸ் கண்ட்ராக்ட் பண்ணுற மெசேஜ் அனுப்புகிறேன், அனுப்பின உடனே உன் பிளாடரை நீ இவாக்குவேட் பண்ணலாம் இப்படிங்கிற ஒரு மெசேஜ் பிரெயின்லேருந்து வரும். இந்த மாதிரி ரெகுலராக ஒரு ப்ராப்ளத்தை நம்மளே கிரியேட் பண்ணும்போது ஒன்று, அந்த சென்சிட்டிவிட்டி ஆஃப் the muscles குறைய ஆரம்பிச்சிடும். அப்படின்னா என்ன அப்படின்னா, நிரம்பிட்டோம் அப்படிங்கிற ஒரு சென்சேஷனை மேலே அனுப்புறதுல ஒரு மெசேஜ், அந்த மெசேஜை அனுப்புறதுக்கு டிலே பண்ண ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது, ஆஃப்டர் ஆல் மசில்ஸ் தானே, ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணிங்கன்னா இந்த திக்னஸ் ஆஃப் the muscle குறைய ஆரம்பிக்கும், ஃபோர்ஸ் ஆஃப் கன்ட்ராக்ஷன் குறைய ஆரம்பிக்கும். நேச்சுரலி ஃபைனல் ரிசல்ட் என்னென்னா, இந்த பிளாடர் மசில்ஸ் வீக் ஆகிடும். வேல்வ்னு கேள்விப்பட்டிருப்பேன், ஒரு டைரக்ஷனில் மட்டும் ஃப்ளோ ஆக அலோவ் பண்ணும், அது வேல்வ். இந்த வேல்வ் வந்து ஃப்ளாப் மாதிரி இருக்கும், ஒரு எண்டு ஓப்பன் ஆகும், ஒரு எண்டு அட்டாச் ஆகும். யூரினரி அவுட்லெட் ஒரு டியூப் மாதிரி அப்படிங்கும்போது அதில் அந்த மாதிரி இருக்காது, ஒரு ஸ்ஃபிங்டர்னு சொல்லுவாங்க, ஒரு சர்க்குலர் மசில் இருக்கும். இந்த மசில்ஸ் கண்ட்ராக்ட் ஆகி ரிலீஸ் ஆகும். இதை வந்து ஸ்ஃபிங்டர் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது இதுதான் வந்து யூரின் போகணுங்கும் போது விரியும். விரிஞ்சதுன்னா அந்த யூரின் கீழே போயிடும். இன்கேஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி போடணும் அப்படின்னா இதில் ரெண்டு ஸ்ஃபிங்டர் இருக்குது. ஒன்று வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்கும், இன்னொன்று வந்து நம்ம கண்ட்ரோலில் இல்லாதது. இந்த நம்ம கண்ட்ரோலில் இல்லாத ஓப்பன் ஆகும். நம்ம கொஞ்சம் தள்ளி போடணும் அப்படின்னா நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற ஸ்பிளிண்டரை க்ளோஸ் பண்ணி வைக்க ட்ரை பண்ணுவோம். இதை திரும்ப திரும்ப பழகும்போது என்ன ஆகும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி பிளாடர் வீக்காக ஆரம்பிக்கும். ஸோ யூரின் மோஷன் ரெண்டுமே இன்வாலன்ட்ரி, நம்ம கண்ட்ரோலில் இல்லாத ஒரு ப்ராசஸ். பட் தள்ளி போடணும்னு நினைக்கும் போது நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு ப்ராசஸ். இது ரெண்டுமே இருக்குது. பட் ரெண்டுக்குமே ஒரு லிமிட் இருக்குது. நீங்கள் ஓரளவுக்கு தான் யூரின் போகிறத கண்ட்ரோல் பண்ண முடியும், மோஷன் போகிறத கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த கன்ட்ராக்ஷன் ப்ரெஷர் அதிகமாச்சுன்னா உங்களை அறியாமலே யூரின் வெளியில் வர ஆரம்பிக்கும். மோஷனும் உங்களை அறியாமலே போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும். நீங்களாக பண்ணுறது வேறு, பட் சம்டைம்ஸ் சில ப்ராப்ளத்தினால இந்த மாதிரி யூரின் ஃப்ளோ ஃபுல்லாக வெளியில் போகாது. போயிட்டோம் அப்படின்னு நம்ம நினச்ச பிறகு பார்த்தா கூட உள்ளுக்குள்ளே கொஞ்சம் யூரின் இருக்கும். இது எதனால் அப்படின்னா ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கலாம். வெரி குட் எக்ஸாம்பிள், ப்ராஸ்டேட்னு ஒரு கிளாண்ட் இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ப்ராஸ்டேட் அந்த யூரின் வெளியில் வரக்கூடிய டியூப்பை சுற்றி இருக்கும். அதை சுருங்கி விரியக்கூடிய தன்மை போகும்பொழுது இந்த ப்ராஸ்டேட்டும் இறுக ஆரம்பிச்சிடும். டியூப் விரியறதை இது தடுத்துரும். அப்போது நிறைய யூரின் இருக்கும்போது போகும், பட் ஓரளவுக்கு கொஞ்சம் யூரின் இருக்கும்போது இந்த ப்ராஸ்டேட் அதை வெளியில் வர தடுத்துருது. இது பினைன் ப்ராஸ்டேட்டிக் என்லார்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏஜ் ப்ராசஸ். இது ஒரு முக்கியமான ரீசன். ஸோ ஒரு பிளாடனுடைய கெப்பாசிட்டி என்ன, எவ்வளோ யூரின் அது தனக்குள்ளே வச்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தா ஒரு 400 to 600 ml, ஒரு ஆவரேஜாக ஒரு ஹாஃப் லிட்டர்னு வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு யூரினை அதனால் சேர்த்து வச்சுக்க முடியும். இந்த லெவல் போன பிறகு தான் ஒரு மெசேஜ், இந்த யூரின் நம்ம வெளியில் அனுப்பணும் அப்படிங்கிற மெசேஜ். இப்படியே நம்ம பழகணும் அப்படின்னா என்னென்ன ப்ராப்ளம் வரலாம்? யூரின் போகிறத கரெக்டாக நேச்சுரலைஸ் பண்ணாமல் தள்ளி போட்டுக்கிட்டே போய் இதே ஒரு பழக்கமாகி அந்த சென்சேஷனே குறைஞ்சி போகிற ஸ்டேஜுக்கு போகும்பொழுது ஓவர் ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு திங் ஒரு பெயின், வலிக்க ஆரம்பிக்கும். இது வலியாகவும் இருக்கலாம், ஒரு சின்ன டிஸ்கம்ஃபர்ட்டாகவும் இருக்கலாம். இந்த டிஸ்கம்ஃபர்ட் உங்கள் பேக்கில் இருக்கலாம், இல்லை உங்கள் பெல்விஸ் உங்கள் இடுப்பில் இருக்கலாம், இல்லை யூரினரி பிளாடர் இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கலாம். இப்போ நீங்கள் வேக வேகமாக போய் போக பார்த்தாலும் அந்த மசில்ஸ்லாம் ரொம்ப ஸ்பேசமில் இருக்கிறதுனால இனிஷியலாக ஃப்ரீயாக யூரின் வராது. அதுக்கே நீங்கள் கஷ்டப்படுவீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போய் அப்புறம் தான் அந்த ஃப்ளோ, எப்பவும் போகிற ஃப்ளோ கொஞ்சம் நேரம் கழித்து தான் கிடைக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது, யூரின்ங்கிறது ஒரு வேஸ்ட் ப்ராடக்ட் தான், ஒரு வாட்டர். பட் அதில் வெளியில் வரதெல்லாம் நிறைய வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் தான் வரும். ஒரு மெட்டபாலிக் வேஸ்ட் தான் யூரினில் போகுது. அந்த யூரின் ரொம்ப நேரம் தங்கும் பொழுது இயற்கையாகவே நம்ம உடம்புல சில பாக்டீரியாஸ் இருக்குது.
யூரினில் நேச்சுரலாக இருக்கிற பாக்டீரியாவுடைய நம்பர் எப்போ அதிகமாக ஆரம்பிக்குதோ அப்போ தான் urinary tract infection அப்படிங்கிறது வர சான்சஸ் இருக்குது. முக்கியமான ரீசன். இதை தவிர இன்ஃபெக்ஷன் கீழேருந்து மேலே போகலாம், இல்லை பிளட்டில் இருக்க இன்ஃபெக்ஷன் யூரினரி ட்ராக்டுக்கு வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். அசெண்டிங் இன்ஃபெக்ஷன், டிசெண்டிங் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க. பட் யூரின் ஸ்டே ஆகிறதுனால, ரொம்ப நேரம் தங்குறதுனால நேச்சுரலாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சில பாக்டீரியாஸ் லட்சக்கணக்கில் பெருக ஆரம்பிக்கும். அப்போ urinary tract infection வரத்துக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது. இந்த stagnation of urine or delaying in emptying of urine or postponing urine, இது எது பண்ணாலுமே இந்த பாக்டீரியா வளர்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை நீங்களே உருவாக்கி கொடுக்குறீங்க. அஃப்கோர்ஸ் urinary tract infection வந்தால் என்னென்ன இருக்குங்கிறது தெரியும். அர்ஜென்சி இருக்கும், ஸ்மால் குவான்டிட்டி போகிற மாதிரி இருக்கும், க்ளவுடியாக இருக்கும், கிளியராக இருக்காது யூரின், ஒரு பேக் பெயின் இருக்கலாம், யூரின் போகிற இடத்துல வலி இருக்கலாம், ஒரு பேட் ஸ்மெல் இருக்கலாம், அந்த யூரினில் கலர் டார்க் கலராக இருக்கலாம், போகணுங்க உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் போக ஆரம்பிச்சிங்கன்னா யூரின் சொட்டு சொட்டாக போக ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனுடைய சிம்டம்ஸ். ஸோ இதே பழக்கத்தை வச்சுட்டே இருந்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணி என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு சமயத்தில் இந்த பிளாடர் அதனுடைய டோனை இழக்கும் பொழுது அதனுடைய கன்ட்ராக்டைல் பவரையும் இழக்க ஆரம்பிச்சிடும். இப்போ என்ன ஆகும், யூரின் ஃபுல்லாக இருக்கும், பட் நீங்கள் போய் ட்ரை பண்ணால் கஷ்டப்பட வேண்டியிருக்கும் வர்றதுக்கு. அப்போ மறுபடியும் மறுபடியும் யூரின் கலெக்ட் ஆகும்போது எப்படியாவது யூரின் வெளியில் போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வரும்போது அப்போ தான் நம்ம ஹாஸ்பிட்டல் போய் ஒரு கேத்தீட்டர் போட்டு ஒரு டியூப் வழியாக அந்த யூரினை வெளியேற்றுறோம். இதுவும் பாசிபிள். அடுத்தது ஆஃப்டர் ஆல் யூரின் பிளாடரை சுற்றி இருக்கிறது நம்ம இடுப்பு எலும்பு உள்ளுக்குள்ள நிறைய மசில்ஸ் இருக்கும். இந்த மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் இந்த யூரினரி எவாக்குவேஷனுக்கு. இதையே நம்ம கஷ்டப்படுத்தி கஷ்டப்படுத்தி இந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் வீக்கன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மசில்ஸ் எல்லாம் இதில் வீக் ஆகும் பொழுது சம்டைம்ஸ் உங்களால் யூரினை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போகும். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரிப்ளிங், சொட்டு சொட்டாக யூரின் போக சான்சஸ் இருக்குது. அந்த சமயத்தில் நீங்கள் அவசரமாக யூரின் போய் எப்படியாவது எவாக்குவேட் பண்ணுவோமான்னு யோசிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஸோ இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸுக்கு எக்ஸசைஸ் கொடுத்து அதை கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணுவாங்க. ஆஃப்டர் ஆல் பிளாடரை பிடிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே இந்த மசில்ஸ் தான். இந்த மசில்ஸ் எல்லாம் வீக் ஆகும்பொழுது நேச்சுரலாக உங்களுக்கு பிளாடரில் மேலே இருக்கக்கூடிய கண்ட்ரோல் போக ஆரம்பிச்சிடும். அப்புறம் உங்களை மீறி சொட்டு சொட்டா யூரின் போக ஆரம்பிக்கும். Next stone, kidney stone. One of the reason kidney stone form ஆகிறதுக்கு அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு ஒரு ஜெனட்டிக்கலி இல்லை ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கலாம், பாசிபிலிட்டி இருக்கலாம். எல்லாருக்கும் ஸ்டோன் வர்றதில்லை. பட் ஏன் சிலருக்கு ஸ்டோன் வருது அப்படின்னா இது ஒரு முக்கியமான ரீசன். அந்த டைம்லேயே அந்த பிளாடரை எவாக்குவேட் பண்ணாமல் டிலே பண்ணிகிட்டே போகிறது. அப்போ என்ன ஆகும், இது தங்க ரொம்ப நேரம் தங்கி இருக்கும்பொழுது ஆஃப்டர் ஆல் நிறைய waste products including uric acid நிறைய இருக்கும். இது எல்லாமே வந்து அந்த பிளாடரில் செட்டில் ஆக ஆரம்பிக்குது. செட்டில் ஆக ஆரம்பிக்கும் போது அடுத்தது நீங்கள் யூரின் போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் இந்த சாலிட்ஸ், இந்த கிரானியூல்ஸ் மாதிரி இருக்கிறதெல்லாம் உள்ளே தங்க ஆரம்பிச்சு இதெல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து ஒரு நைடஸ் அப்படின்னு ஒரு ஃபார்ம் ஆகி அதை சுற்றி ஒரு ஸ்டோன் ஃபார்ம் ஆக சான்சஸ் நிறையவே இருக்குது. இந்த மாதிரி பீரியாடிக்கலாக பிளாடரை நீங்கள் இவாக்குவேட் பண்ணலைன்னா, முக்கியமாக uric acid and oxalate type of crystals, இதை நம்ம யூரின் டெஸ்ட் பண்ணால் தெரிஞ்சு போயிடும். சம்டைம்ஸ் நீங்கள் ஸ்டோன் பாஸ் பண்ணுறீங்க இல்லையா, சப்போஸ் ஒரு சின்ன பிட்டு ஸ்டோன் வருதுன்னா அந்த ஸ்டோனை எடுத்து டெஸ்ட் பண்ணாலே அது என்ன காம்பனெண்ட், எதனால் அந்த ஸ்டோன் வந்திருக்கு, இதனுடைய ஆக்சுவல் ஸ்டோனுடைய கண்டென்ட் என்னங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு அடல்ட்டுக்கு ஒரு 500 ml urine வரைக்கும் அதில் கலெக்ட் ஆகலாம் அப்படின்னு சொன்னேன். குழந்தைங்களுக்கு சைஸ் சின்னதாக இருக்கும். இந்த குழந்தைனுடைய பிளாடர் சைஸ் என்ன, இந்த மாதிரி ஒரு டவுட் வரும்போது அதுக்கு ஒரு சின்ன ஃபார்முலா இருக்குது. ஏஜ் என்ன ஏஜ், அதோட ஒரு 2 கூட்டுறோம் இன்டூ 30. இப்போ ஒரு 10 வயசு அப்படின்னா +2 12 இன்டூ 30 360 ml யூரினை கலெக்ட் பண்ணி வச்சிருக்க முடியும். யூரினரி பிளாடர்னுடைய கெப்பாசிட்டி இப்படி கணக்கு போடலாம். அடுத்தது ஒரு டவுட் வரும், இப்படியே பெருசாக போனால் அந்த பிளாடர் பர்ஸ்ட் ஆகிடுமா அப்படிங்கிறது. Very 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 remote chance, but முடியாது, இல்லை நடக்கவே நடக்காது அப்படின்லாம் சொல்ல முடியாது. It all depends of many factors. இது வாலண்டியராக நம்மளாக போஸ்ட்போன் பண்ணி போஸ்ட்போன் பண்ணி இதனால் வரக்கூடிய சில பிரச்சனைகள். But sometimes urinary incomplete evacuation, ஃபுல்லாக வெளியில் வராமல் வேறு ஒரு ப்ரீ எக்ஸிஸ்டிங் கண்டிஷன்ஸ், வேறு ஏதாவது ப்ராப்ளத்தினாலையும் இந்த மாதிரி யூரின் ஃபுல்லாக வெளியில் வராமல் இருக்கலாம். ஒன்று நான் சொன்னேன் என்லார்ஜ்டு ப்ராஸ்டேட், அந்த ப்ராஸ்டேட் கிளாண்டு பெருசாக இருக்கிறதுனால இதுவும் வந்து ஒரு ஏஜ் ப்ராசஸ். ரெண்டாவது, இந்த பிளாடர் மசில்ஸ் ரொம்ப வீக்காக இருக்குது, அதுவும் ஏஜ் ப்ராசஸ், ஏஜ்னால் வரலாம். சம்டைம்ஸ் இந்த பிளாடர் இந்த கண்ட்ரோல், இந்த மெசேஜ் சொன்னேன் இல்லையா, அந்த சென்சரி மெசேஜ் மேலே போகிறது, அந்த contraction motor message motor nerve வழியாக வர்றது, இந்த நர்வ்ஸ் ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வர சான்சஸ் இருக்குது. நிரம்பிருச்சுங்கிற சென்சேஷன் போகிறது டிலே ஆகும். கண்ட்ராக்ட் பண்ணு அப்படிங்கிற பிரெயின்லேருந்து வர மெசேஜும் இந்த பிளாடருக்கு ரீச் ஆகாமல் போகும். இந்த மாதிரி சில விஷயங்கள், சில ஆக்சிடென்ட்ஸ், சில ஃப்ராக்சர்ஸ், சில டிசீசஸ் இதெல்லாம் வர சான்சஸ் இருக்குது. சம்டைம்ஸ் சில மெடிக்கேஷன்ஸ் இந்த மாதிரி பண்ண சான்சஸ் இருக்குது. ஸோ பெஸ்ட் ப்ராக்டிஸ் என்ன? காலைல எந்திரிச்ச உடனே, ஃபஸ்ட்டு எந்திரிச்ச உடனேயே கோ ஃபார் this bathroom போய் யூரின் பாஸ் பண்ணுறது ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கோங்க. ரெண்டாவது, ரெகுலர் பிரேக்கப்ஸ். அது வந்து நமக்கு போகணுங்கிற சென்சேஷன் வரைக்கும் பிரேக் பண்ண வேண்டாம். நீங்கள் ஒரு 4 hours or 3 hours இடைவெளி விட்டு விட்டு எவ்வளோ யூரின் கலெக்டாக இருக்கோ அதை ஒரு ப்ராக்டிஸாக பண்ணிக்க ஆரம்பிங்க. அப்போது இன்கேஸ் ஏதோ ஒரு சமயத்தில் போஸ்ட்போன் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் every 3 to 4 hours evacuate பண்ணுறதுனால இந்த அக்குமுலேஷனை ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம், இந்த எமர்ஜென்சி ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம், வேக வேகமாக போகணுங்கிற அந்த அவசரத்தையும் ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு எமர்ஜென்சி வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். ஸோ எப்போவாவது ஒரு தடவை வேறு வழியில் நம்ம யூரின் போகிறதுக்கு ஆக்சஸ் இல்லை, பாத்ரூம் இல்லை, அந்த மாதிரி சமயத்தில் கண்ட்ரோல் பண்ணிக்க சான்சஸ் இருக்குது. பட் இதையே ஒரு பழக்கமாக வச்சுக்கிட்டு இது போர் அடிக்குது, கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம், டல்லாக இருக்குது, இந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. இதை தள்ளி போடுற விஷயத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்ணோம்னா நமக்கு நல்லது. ஒன்ஸ் பிளாடர் நிறைஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்தது அந்த கிட்னி யூரின் ஃபார்மேஷன் பண்ணும்பொழுது அந்த யூரின் எங்கே போகும்? பிளாடர் நிரம்பியாயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பிளாடருக்கும் அந்த கிட்னிக்கும் நடுவில் இருக்கிறது யூரிட்டர் அப்படிங்கிறத டியூப், அது ஃபுல்லும் யூரின் போயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன ஆகும்? யூரின் வந்து அந்த கிட்னிக்குள்ளேயே கலெக்ட் ஆக ஆரம்பிக்கும். இப்போ இந்த கிட்னி என்ன பண்ணும்? யூரின் ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது, ஆனால் வெளியில் போக மாட்டேங்குதும் போது அந்த கிட்னியினுடைய சைஸே கொஞ்சம் பெருசாக காட்டும். அஃப்கோர்ஸ் இது ஒரு நார்மல் அப்பியரன்ஸ். சம்டைம்ஸ் ஸ்கேனில் பார்த்தீங்க அப்படின்னா யூரின் கலெக்ட் ஆகி அந்த யூரின் உண்டான இடத்துல இது நிறையாவே இருக்கும். இது hydronephrosis அப்படிம்பாங்க. hydronephrosis அப்படிங்கிறது ஒரு அடைப்பு இருந்தாலும் வரலாம், இல்லை இந்த மாதிரி யூரினை தள்ளி போடும் பொழுதும் அந்த ஸ்கேன் ரிசல்ட்டில் ஃபிசியலாஜிக்கல் ஹைட்ரோனெஃப்ரோசிஸ்மாங்க. That is possible. But இது கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருந்ததுன்னா அந்த கிட்னிக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒர்க்கை கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க. நேச்சுரலி இது அப்ஸ்ட்ரக்ஷனால் இருக்குது அப்படின்னா அப்ஸ்ட்ரக்டிவ் யூரோபதி அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளத்தை கொண்டு போய் எண்டப் ஆக சான்சஸ் இருக்குது. பீரியாடிக்கல் இதை ஒரு ப்ராக்டிஸாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்படி மோஷன் போகிறதையும் ஒரு ஹேபிட்டாக ஃபார்ம் பண்ணி கரெக்டாக காலையில் போகிறோமோ அந்த ரிதம் மாறாமல் இருக்குதோ அதே மாதிரி யூரின் போகிறதையும் ஒரு இதாக வச்சுக்கோ. ஸோ I think urine போகிறது பழக்கம் தள்ளி போட வேண்டாம் அப்படிங்கிறது ஏன் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Please share this to others. I am Doctor Balasubramanian. Thank you.